புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து அதிரடியான மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. எதிர்பாராத அணிகள் தொடர் வெற்றிகளுடன் புள்ளிப்பட்டியலில் டாப்புக்கு போயிட்டே இருக்காங்க. இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கல. பட் சிஎஸ்கே மட்டும் இப்போ வரைக்குமே கடைசியில் தான் இருக்காங்க. எந்த டீம் எப்படி தோத்தாலுமே பரவாயில்ல, ஆனால் சிஎஸ்கே கடைசியில் இருக்காங்க. இதிலிருந்து மேலே வரணும், டாப் 4க்கு வரணும் அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்து இருக்கக்கூடிய 6 போட்டிகளில் தொடர் வெற்றிகளை பெற்றால் மட்டுமே கடைசி அந்த 4 இடத்துக்கு மேலே இருந்து திருப்பி அந்த மேலே டாப் 4க்கு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதை தான் தல தோனி அவர்களும் சொல்லிகிட்டே இருக்கார். ஸோ இன்றைக்கி முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி ஜெயிச்சா சிஎஸ்கே அணி கொஞ்சம் மேலே போவாங்க, அடுத்த போட்டியில் ஜெயிச்சா இன்னும் கொஞ்சம் மேலே போவாங்க. ஸோ தொடர்ச்சியாக 3 போட்டியில் வெற்றி பெற்றால் சிஎஸ்கே அணி கண்டிப்பாக டாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ 100% சிஎஸ்கே அணிக்கு இன்னும் 2 வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. அடுத்து இருக்கக்கூடிய 6 போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றால் புள்ளி பட்டியலில் 16 பாயிண்டில் வந்து டாப்புக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படியே கூட 6க்கு 5 ஜெயிச்சாங்க அப்படின்னா கூட ரன் ரேட் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து 2 வாய்ப்புகள் சிஎஸ்கே அணிக்கு இருக்குது. அந்த இரண்டாவது வாய்ப்பு 14 புள்ளிகளுடன் இப்போ ரன் ரேட் அதிகமாக வச்சுருந்து ஸோ மற்ற டீம் எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்தே சிஎஸ்கே அணிக்கு ஒரு 15% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படி டீமில் வந்து நிறைய போட்டிகளில் வந்து வித்தியாசமாக வெற்றி போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த சான்சஸ்ன்றது கண்டிப்பாக இருக்குது. ஸோ இப்போ கூட சிஎஸ்கே அணி அவ்வளோ சீக்கிரம் வெளியே போகலை, கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு வந்து தக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த புள்ளிப்பட்டியல் அது வந்து ரொம்ப மாறும். யாருமே எதிர்பார்க்காத டைமில் நிறைய விஷயங்கள் வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஆர்ஆர் கூட இப்போ வெளியே போகிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். 9.9க்கு 2 ஜெயிச்சு 4 புள்ளிகளுடன் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் இருக்கிற மேலே இருக்கிற டீம் எல்லாம் இவங்க அடித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் எஸ்ஆர்ஹெச் அணியும் இன்றைக்கி நடக்கக்கூடிய எஸ்ஆர்ஹெச் சிஎஸ்கே போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றால் எஸ்ஆர்ஹெச் அணி கீழே போயிடுவாங்க, சிஎஸ்கே மேலே போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எஸ்ஆர்ஹெச் வந்து மேலே இருக்கிற டாப் டீம் எல்லாம் அடித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் சிஎஸ்கே அணிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸாக இருக்கும். ஸோ அதை தான் எல்லா டீமுமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போது சிஎஸ்கே அணிக்கு இருக்கிற அந்த வாய்ப்பில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் ரன் ரேட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டில் ஜெயித்தா மட்டும்தாங்க சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கிய வாய்ப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த பட்டியலில் வந்து ரன் ரேட் ரொம்ப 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 அவசியம். சிஎஸ்கே அணிக்கு அது ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த புள்ளி பட்டியலில் முக்கியமான விஷயமே ரன் ரேட் தான். அதை எவ்வளோ சீக்கிரமாக குயிக்காக சிஎஸ்கே அணி மேலே எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த பொசிஷனுக்கு போகிறதுக்கு ஒரு முக்கிய அடிப்படையாக அந்த ரன் ரேட் தேவைப்படுது. ஸோ அதே மாதிரி தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அக்ரெசிவாக ஆடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இன்டென்ட் காட்டாதனால தான் சிஎஸ்கே அணிக்கு இந்த ரன் ரேட்டில் வந்து எவ்வளோ அளவு வந்து மைனஸில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரன் ரேட்டை மாற்றணும் அப்படின்னா அக்ரெசிவாக ஆடணும். எவ்வளோ ரன் சேசிங்காக இருந்தாலுமே அதை குயிக்காக சேஸ் பண்ணுற அளவுக்கு குயிக்காக ஃபாஸ்ட்டாக ஆடணும் அப்படின்றது தான் இப்போ அடுத்தடுத்து ஒரு இன்டென்ட்டாக வச்சுருக்காங்க தல தோனி அவர்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பிளேயிங் லெவலில் மாற்றங்கள் இருக்கும். புள்ளிப்பட்டியலில் டாப்புக்கு போனோம் அப்படின்னா இன்னும் சிஎஸ்கே பாதி போராட வேண்டிய இருக்குது. 100% வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து ஜெயிச்சா ஆகணும்ல, ஜெயிச்சா மட்டும் போதாது, அந்த ரன் ரேட்லேயும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. அதுலேயும் வந்து கவனம் செலுத்தினால் மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு வாய்ப்பு இருக்குது. 16 பாயிண்ட்டு எடுக்கட்டுங்க, 6க்கு 6மே ஜெயிக்கிட்டோம். 6க்கு 6 ஜெயிச்சு ரன் ரேட் சிஎஸ்கிட்ட இல்லை அப்படின்னா அது ஒரு மைனஸாக இருக்கும். ஏன்னா அந்த ரன் ரேட்டை வச்சு டாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எந்த பொசிஷனில் முடிக்கிறோமோ அதுக்கு வந்து ரன் ரேட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால் தல தோனி அவர்கள் அதுலேயும் ஒரு கண்ணு வச்சுருப்பார். கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணியை சிஎஸ்கே அணி வீழ்த்துறது மட்டும் இல்லாமல் அதிக ரன் ரேட்டில் ஜெயிக்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரன் ரேட்டில் ஜெயிக்கிறதுனால அடுத்தடுத்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கேகேஆர்லாம் ப்ளஸில் இருக்காங்க. எல்எஸ்ஜி வந்து விட்டுருங்க, அவங்க வந்து 10 பாயிண்டில் இருக்காங்க. பட் இருந்தாலும் மைனஸ் தான் இருக்குது. பஞ்சாப் சொல்லவே தேவையில்ல, அவங்களும் ப்ளஸ், மும்பையும் ப்ளஸில் இருக்காங்க, ஆர்சிபி வந்து ப்ளஸில் இருக்காங்க, டெல்லியும் ப்ளஸில் இருக்காங்க, குஜராத்தெல்லாம் தொடவே முடியாத அளவுக்கு ப்ளஸில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அடுத்தடுத்து போட்டியில் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டில் ஜெயிச்சா பாயிண்ட் டேப்பில் வந்து அந்த ரெண்டு ரேட்டில் அடிப்படையில் மேலே போவாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ என்ன பண்ண போகிறாரு தல தோனி அவர்கள்? கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்துவாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சிஎஸ்கே அணிக்கும் ரொம்ப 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 முக்கியமான போட்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி எந்த மாதிரியான பிளானோட வரப்போகிறாங்க, சிஎஸ்கே அணி எந்த மாதிரியான பிளானோட வரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய 6 போட்டிகளிலுமே எஸ்ஆர்ஹெச் அணியும் ஜெயிச்சா அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, சிஎஸ்கே அணி ஜெயிச்சா அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு டீமில் ஏதாவது ஒரு டீம் மட்டும்தான் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே மேலே 5 டீம் ரெடியாக இருக்காங்க, 6 டீம் ரெடியாக இருக்காங்க, 10 பாயிண்டில் இருக்காங்க. ஸோ எப்படி போட்டிகள் எப்படி மாறுன்னு கூட தெரியாது. சடனாக புள்ளிப்பட்டியல் தலைகீழாக மாறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த எஸ்ஆர்ஹெச் போட்டியில் அந்த ரெண்டு டீமில் ஏதாவது ஒரு டீம் மேலே போகிறதுக்கான சான்சஸை வந்து க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ அதனால் ரெண்டு டீமுமே எஃபெக்ட் போட போகிறாங்க. சென்னை பிச்சு இது வரைக்குமே சென்னை ஹோம் கிரவுண்டில் கண்டினியூஸாக 2-3 போட்டிகள் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக தோனி அவர்கள் அந்த வெற்றி பாதைக்கு திரும்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருப்பாங்க. ஸோ பிச்சு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சுங்க. ஸோ பிசிசிஐ டேரெக்டாக வந்து இன்வால்வ் ஆகி பிச்சை வந்து எல்லா கிரவுண்டையும் ரெடி பண்ணுறதுனால ஹோம் கிரவுண்ட் நமக்கு அட்வான்டேஜ் இல்லாமல் போயிடுச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ராயல் சேலஞ்ச் பெங்களூரும் ஹோம் கிரவுண்டில் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. மும்பையும் ஆகட்டும், பஞ்சாப் ஆகட்டும், நம்ம சிஎஸ்கே ஆகட்டும், கேகேஆர் ஆகட்டும், எல்லா டீமுமே ஹோம் கிரவுண்டில் இன்ன வரைக்கும் சக்ஸஸ் கிடைக்காதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ வந்து டேரெக்டாக வந்து பிசிசிஐ வந்து கிரவுண்ட் ரெடி பண்ணுறதுனால இந்த ஒரு பிரச்சனையாக இருக்க தவிர, மற்றபடி நாமளே வந்து அந்த பிச்சை ரெடி பண்ணோம் அப்படின்னா அந்த கண்டிஷன் எப்படி இருக்குது, ஸோ என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் பேட்டிங் நல்லா இருக்குமா இல்லை சேசிங் நல்லா இருக்குமா அப்படின்றது இவ்வளோ நாள் வரைக்குமே நம்ம வந்து ரீட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பட் இப்போ அது எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. அதனால தான் சென்னை பிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திடீர்னு ஒவ்வொரு போட்டியுமே டிஃப்ரெண்ட்டாக பிச் வந்து மாறுது. திடீர்னு வந்து சேசிங் பண்ண முடியறதில்ல, திடீர்னு ஃபஸ்ட் பேட்டிங்கில் வந்து பண்ண முடியறதில்ல. ஸோ இந்த மாதிரி பிச் கண்டிஷன் வந்து மாறிட்டே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச் அணி ரொம்ப ரொம்ப முக்கியமாக டாஸ் வின் பண்ணுற அணி ரொம்ப ரொம்ப குரூசியலுங்க. ஸோ எதை டிசைட் பண்ண போகிறாங்களோ அதுதான் வந்து போட்டியை தலைகீழாக மாற்றப் போகுது. ஸோ முன்ன டைம் கேகேஆருக்கு எதிரான போட்டியிலே பார்த்துருப்போம், சிஎஸ்கே அணி 107 தான் அடித்தாங்க. அந்த ஸ்கோரை கேகேஆர் அணி 10 ஓவர் அடிச்சிட்டாங்க. பட் சிஎஸ்கே அணியால் ஆட முடியல, கேகேஆர் அணி ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து அங்கே பிச்சுடைய கண்டிஷன் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதிகமாக இன்டென்ட் காட்ட ஆடக்கூடிய, அதிரடி ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு கரெக்டான பிச்சுங்க. ஸோ அதை வந்து ரீட் பண்ண முடியாமல் வந்து தடுமாறிட்டு இருக்கிற பேட்ஸ்மேன், ஃபார்ம் அவுட் இருக்கிற பேட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக இந்த பிச்சில் ஆடுறது ரொம்ப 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 கஷ்டம். அதே தான் அன்றைக்கி எல்லா வீரர்களும் பண்ணாங்க. அக்ரெசிவான அந்த இன்டென்ட் காட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பவர் பிளேலேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 200 ரன் மிகப்பெரிய ஒரு ஸ்கோருங்க சிஎஸ்கே பிச்சில். ஸோ அதை வந்து யாரை டாஸ் பண்ணாலுமே அந்த ஒரு இன்டென்ட்டில் தான் ஆட போகிறாங்க. ஸோ நல்ல ஸ்கோர் வந்தால் கண்டிப்பாக சேஸ் பண்ணுறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஆர்சிபியும் பண்ணாங்க. பவர் பிளேயில் நல்ல தொடக்கத்தை கொடுத்தாங்க, நல்ல ஸ்கோரை பண்ணாங்க. நல்ல ஸ்கோர் எடுத்துகிட்டு போனதுனால சிஎஸ்கே அணிக்கு சேஸ் பண்ணுறது அது மிகப்பெரிய ஒரு கடினமான சூழலாக இருந்துச்சு. ஸோ எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரான போட்டியில் அதை தான் பண்ணணும். யார் டாஸ் வின் பண்ணாலுமே அந்த ஒரு ஆப்ஷனை தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ எந்த மாதிரியான ஆப்ஷனில் வர போகிறாங்க, சிஎஸ்கேன்னு எந்த மாதிரியான பிளேயிங் லெவலில் வர போகிறாங்க, என்ன மைண்ட் செட்டில் எந்த இன்டென்ட்டில் வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு கிரியேட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறாரு தல தோனி அவர்கள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.